கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய உள்ளத்திலே எழுந்திருக்கிற இறைவன் இதோ நம் மத்தியில் இந்த நற்கருணை வடிவிலே திருப்பீடத்திலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அவரை உற்று நோக்குவோம். இந்த புதிய மாதத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிற நாம் இந்த மாதத்திற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த மாதம் முழுவதும் இறைவன் நமக்கு செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து பார்ப்போம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் பங்கு வாழ்விலும் இறைவன் செய்த ஏராளமான நன்மைகளை நினைத்து பார்ப்போம். நன்றி செலுத்துவோம். புதிய மாதத்தில் நாம் கால் பதித்திருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய அன்பியங்களில் இருக்கின்ற வீடுகளுக்கு சென்று ஜெபமாலை ஜெபிக்க அந்த அருமையான வாய்ப்பினை இறைவன் நமக்கு அளிக்கிறார். இதோ இறைவனுக்கு முன்பாக நாம் அன்பியங்களிலே ஒற்றுமை இல்லாத நிலை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத நிலை, இவையெல்லாம் அடியோடு மறைந்து அழிந்து நாம் அனைவரும் ஒரே அன்பியம், ஒரே அன்பியத்தை சார்ந்த குடும்பங்கள் என்கிற ஒற்றுமை உணர்வோடு ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒருவர் மற்றவருக்காக செபிக்க இந்த ஜெபமாலை பக்தி முயற்சி நமக்கு உதவுவதாக. அந்த ஒரு நிலையில் நாம் இந்த மாதத்தில் நுழைகின்றோம். இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இறைவனிடத்தில் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பங்கையும் ஆசிர்வதிப்போம். நம்முடைய கிராமத்தையும் ஆசிர்வதிப்போம்.
ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும், நம்முடைய குடும்பங்களையும், நம்முடைய பங்கையும், நம்முடைய கிராமத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவும். பல நேரங்களிலே அவருடைய ஆசீர்வாதங்களை உணராத மக்களாகவே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்றாடம் ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு செய்து வருகின்ற அளப்பரிய ஆசீர்வாதங்கள், அவற்றை நாம் தட்டி கழித்து விடுகிறோம், நினைத்து பார்க்க மறந்து விடுகிறோம். ஆகவே இந்த நாளிலே சிறப்பாக அவர் நமக்கு செய்கின்ற எல்லா விதமான நற்செயல்களுக்காகவும் நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் முழுவதும் அவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தவும், சிறப்பாக நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய பங்கிலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் சமாதானமும் இருக்கச் செய்தருளும். இருக்க சிறப்பாக மன்றாடுவோம். பல வேளைகளில் ஒரு சில தவறான புரிதல்களால் நாம் ஒருவர் மற்றவரை வெறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். ஒருவர் மற்றவர் வந்து பேசாமல் இருந்து விடுகிறோம். நம்முடைய உறவுகளாக இருக்கட்டும், நம்முடைய குடும்பத்தினராக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தினராக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் இந்த மாதத்தில் நாம் தகர்த்திருந்து அன்னை மரியாளின் உதவியோடு நம்முடைய உறவுகளை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க இறைவன் அருள் செய்ய சிறப்பாக ஜெபிப்போம். இறைவன் நமக்கு அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நேற்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டது போல யோபு அழகாக சொல்லுவார், இறைவன் கொடுத்தார், இறைவன் எடுத்துக்கொண்டார். நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொன்றுமே இறைவன் நமக்கு கொடுத்தது. ஆகவே இறைவன் கொடுத்ததை நாம் சிறப்பாக பயன்படுத்தி, அது உலகப் பொருட்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அதை சிறப்பான விதத்தில் நாம் பயன்படுத்தி நம்முடைய வாழ்வை மேம்படுத்தி கொள்ள இறைவனோடு நமக்கு இருக்கும் அந்த உறவை இன்றைய புனிதர்கள் புனித தெரேசா, புனித அந்தோணியார், அன்னை மரியாள் நமக்கு எடுத்து காட்டுகின்ற அந்த எளிய வழி ஜெப வாழ்விலே நம்மை ஊன்றி உறுதிப்படுத்தி ஆழப்படுத்தி அந்த ஜெப வாழ்வின் வெளியடையாளமாக நம்முடைய வாழ்வு அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிறைந்த ஒரு வாழ்வாக இருக்க இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க மாண்புயர் கீதத்தை பாடி இறை அருளையும் ஆசிரியம் பெற்றுக்கொள்வோம்.